Hi hello friends, welcome to Thendral vlogs. நம்ம இப்போங்க நலங்கு மாவு வீட்டிலையே செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு காட்டுறேன். நம்ம பச்சை பயிறு வீட்டிலையே வந்து காய வச்சு அரைச்சிக்கலாம். நான் வந்து பவுட்ராகவே வாங்கிட்டு வந்துட்டேன் பச்சை பயிறு. இது வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு, ஓகேங்களா. இது ஆவாரம் பூவு, இது வந்து செம்பருத்தி. செம்பருத்தி கொஞ்சம் வெயிலில் காய வைக்கணும். இது வந்து ரோஜா இதழ். இது வந்து இது என்னது, இது வந்து பூலாங்கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இது பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், அந்த ஸ்லைஸாகவே பண்ணி கொடுத்துட்றாங்க இப்போலாம். இது வந்து வெட்டி வேருங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம கொஞ்ச நேரம் வெயிலில் காய வைக்க போகிறோம். இப்போ நம்ம வெட்டி வேரை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி இந்த பிளேட்டில் போட்டுக்கலாம். அப்புறம் வசம்புங்க, வசம்பு சொல்ல மறந்துட்டேன். வசம்பு இங்கே பாருங்கள், இந்த வெட்டி வேர் எவ்வளோ சிக்கலாக இருக்குன்ட்டு. இது கண்டிப்பாக மிக்சி ஜாரில் அரைப்படாது. ஸோ நான் வந்து இதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ண போகிறேன். வெட்டி வேறு இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டேங்க நான். இனிமேல் கொஞ்சம் கட் பண்ணலான்னு நினைக்கிறேன். இந்த பூலாங்கிழங்கு இது கூடயே போட்டு நம்ம வெயிலில் கொண்டு போய் காய வச்சுட்டு வந்துடலாம். இந்த வசம்பையும் காய வச்சிடலாம். அப்புறம் கஸ்தூரி மஞ்சள் இருக்குது, இதை ஒரு வேறு பிளேட்டில் போட்டுக்கலாம். கஸ்தூரி மஞ்சள், ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ இதனையும் கொண்டு நம்ம வெயிலில் காய வச்சிடலாம். எல்லாமே ஓரளவுக்கு வெயிலில் காஞ்சிச்சுங்க. ஒரு பக்கெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. மிக்சியில் போடுற ஐடியாவில் மிஷினில் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எல்லா பொருளையும் ஃப்ரெண்ட்ஸ் காய வச்சு மிக்சியில் அரைச்சிட்டேன். என்ன தான் மிக்சியில் அரைச்சாலும் வந்து மிஷினில் கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு நைஸ் வர்றதில்ல. ரெண்டு வாட்டி அரைச்சி ரெண்டு வாட்டி நான் வந்து இந்த சல்லடை வச்சு சலிச்சிட்டேன். அப்பையும் வந்து இவ்வளோ அந்தளவுக்கு நைஸ் வரமாட்டேங்குது. அது மீதி பாருங்கள், அந்த வெட்டி வேரெலாம் வந்து மிக்சியில் அரைப்படுறதே கிடையாது. மிஷின் தான் பெட்ருங்க அதுக்கு. ரெண்டு வாட்டி அரைச்சி ரெண்டு வாட்டி சலிச்சாச்சுங்க. இன்னும் நம்ம அடுத்தது இந்த கடலை மாவு வாங்கினோம் இல்லைங்களா நாட்டு மருந்து கடையில், அதுவும் இன்னொரு மாவு என்னது பாசிப்பருப்பு மாவு, ரெண்டையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது கொஞ்ச நேரம் அப்படியே காஞ்சிட்ருக்கட்டும், நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு வாட்டி அரைச்சி ஜலிச்சுட்டு வந்த மாவையுங்க இந்த கடலை மாவு, அது நாட்டு மருந்து கடையில் வாங்கினதா சுத்தமான கடலை மாவு அண்டு பாசிப்பருப்பு மாவு ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து இயற்கையாக பாசிப்பருப்பு தான் போடணும் அப்படின்னா பாசிப்பருப்பு இல்லை பச்சை பயிறு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு அப்போ தான் கெடாமல் இருக்கும். கூட வந்து நீங்கள் கடலைப்பருப்பு இல்லையா இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து நம்ம இதை கூட அரைச்சிக்கலாம்.
நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அதை நான் பவுட்ராகவே நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு குளியல் பொடி ரெடிங்க. நலங்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நீங்கள் பாத் பவுடராக யூஸ் பண்ணலாம். கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கறனால ஸ்கின்ல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். முகத்தில் வர கரும்புள்ளி, முகப்பரு எதுவுமே இருக்காது. டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுது. நான் நலங்கு மாவு யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஆனால் இப்போ தான் இப்போ வீட்டில் செய்கிறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இதில் இது போட்டிருக்குதுல்ல வசம்பு, ஸோ அதனால் வந்து உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. அப்புறமா இதில் பூலாங்கிழங்கு போட்டிருக்கிறதுனால உடல் துர்நாற்றம் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிங்கன்னா, பூசி குளிச்சிங்கன்னா உடல் துர்நாற்றம் நீங்கும். இதை வந்து நீங்கள் குளியல் பொடியாகவும் யூஸ் பண்ணலாம், ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஃபேஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இயற்கையான பொருள் கூட நம்ம கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிங்க, இந்த மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இங்கே வந்து அந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். Okay friends, thanks for வாட்சிங். பாய்.